வணக்கம் friends, welcome to my channel. இன்று 27.1.2026 செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாள் முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை கூட அழகாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் வருவதோடு வந்துவிட்ட ஒரு பிரச்சனை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் சற்று தடையும் தாமதமும் வரவே கூடும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் வரவே செய்யும். இருப்பினும் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு பல நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்களையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று முக்கிய முடிவை எடுக்க முடியாமல் தடுமாற்றம் வருவதோடு எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து செயல்பட்டால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் சிறு சிறு போராட்டங்கள் இருந்தாலும் மாலை பொழுதில் மிகப்பெரிய வெற்றி அடையும் நாளாகவே இருக்கும். பகல் பொழுதில் அதிக உழைப்பு போட்டு பெற வேண்டியதை மாலை பொழுதில் அழகாக பெற்றுக்கொள்வீர்கள். மதியத்திற்கு பிறகு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த வேலையை தொட்டாலும் ரெட்டிப்பு லாபம் ஏற்படுவதோடு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு ஏற்படுவதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்கள் செய்து மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் மனப்போராட்டத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் வருவதோடு வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்று விடுவதால் நிதானமாக செயல்பட்டால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு திட்டமிட்ட பணிகளை அழகாக செய்து முடிப்பீர்கள். இன்று நண்பர்களும் உறவினர்களும் மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கே தடைகள் வருவதால் நாள் முழுவதுமே மௌனம் காத்து மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருந்தால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.